வேளாண்மை சட்டத்துக்கு எதிராக இன்று நாடு தழுவிய பந்த் நடைபெறு நடைபெறுகிறது. இந்த விவசாயிகளுக்கு ஆதரவாக நாடு முழுவதும் இந்த பிஜேபி அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வேளாண்மை சட்டத்தை திரும்ப பெற கோரி மிக பெரும் அளவில் மக்கள் ஒன்று கூடி கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒன்று திரண்டு இந்த விவசாயிகளுக்கு குரல் கொடுக்க முன்வந்துள்ளனர். இந்த விவசாயிகள் மிகவும் பாதிப்பு அடைந்த நிலையில இந்த பிஜேபி வக்கற்ற அரசு நடிகைகளுக்கு நேரம் கொடுத்து பாரத பிரதமர் நேரம் ஒதுக்கி அவர்களை சந்திக்கிறார், நடிகர்களுடைய விழாக்களில் பங்கேற்கிறார். ஆனால் உண்மையான இந்தியாவுடைய முதுகெலும்பு என்று சொல்லக்கூடிய இந்த வேளாண்மையை நசுக்கும் வகையில சட்டங்களை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றிருக்கிறது இந்த பிஜேபி அரசு. மகாத்மா காந்தி அவர்கள் சொன்னார்கள், இந்தியா அனைத்து கிராமங்களிலும் வாழ்கிறது என்று சொன்னார். அவ்வாறு என்றால் இந்த இந்தியா பல்வேறு கிராமங்களை உள்ளடக்கிய பல வேளாண்மைகள் வேளாண்மையுடைய விவசாயத்தை உள்ளடக்கிய பல மாநிலங்களை உள்ளடக்கிய கூட்டாட்சி முறைதான் இந்தியா. ஆனால் பிஜேபி அரசு கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக ஒற்றை ஆட்சி முறையை கொண்டு வருவதற்காக துடிக்கிறது. அதனுடைய சாரம்சம்தான் இந்த வேளாண்மையுடைய சட்டம். இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று நாடு தழுவிய மக்கள் இன்று வீதிக்கு வந்து போராடி இன்று கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். உடனடியாக பிஜேபி அரசு விவசாயத்துக்கு எதிராக, விவசாயிகளுக்கு எதிராக கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். இல்லை என்று சொன்னால் மீண்டும் போராட்டம் நாடு தழுவும் என்பதை நாங்கள் இந்த போராட்டம் சார்பாக அனைத்து இந்திய மக்களின் உணர்வாக நாங்கள் இதை கோரிக்கையாக முன்வைக்கின்றோம்.
என்னுடைய பெயர் கே சோமசுந்தரம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பட்டுக்கோட்டை ஒன்றிய குழுவினுடைய தலைவர்.
ஆகையினால் உடனடியாக பாரத பிரதமர் விவசாயிகளுடைய சங்கங்களை அணுகி அவர்களுக்கு நேரம் ஒதுக்கி அவர்கள் தரக்கூடிய கோரிக்கைகளை செவி சாய்க்க வேண்டுமென இந்த போராட்டம் வலியுறுத்துகிறது.
இப்பொழுது இந்தியா முழுவதும் விவசாயிகள் மத்திய அரசினுடைய தவறான கருப்பு சட்டங்களை விவசாயிகளுக்கு ஏற்றி அதை எதிர்த்து விவசாயிகள் டெல்லியிலே பனிரெண்டு நாட்களாக முற்றுகை போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அந்த போராட்டத்தை இன்று உலக நாடுகள் முழுவதும் கூட விவசாயிகளுடைய போராட்டம் நியாயமானது என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்ற இந்த நேரத்தில் கூட மோடி அரசு அந்த சட்டங்களை இன்னும் வாபஸ் வாங்க தயாராக இல்லை. அந்த சட்டங்களை வாபஸ் வாங்குகின்ற வரை விவசாயிகள் இந்த இந்தியாவுடைய தொடர்ச்சியான போராட்டங்களை செய்வார்கள். அதன் அடிப்படையிலே இன்று டிசம்பர் எட்டாம் தேதி பாரத் பந்து அனைத்து எதிர்க்கட்சிகள் விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக நடைபெறுகிறது. அந்த சார்பாக அதிராம்பட்டினத்திலும் எதிர்க்கட்சிகளாகிய திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் இடதுசாரி அணிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து இந்த போ ஆர்ப்பாட்டத்தையும் மறியலையும் பங்கு பெற்று இப்பொழுது இங்கே கைதாகி சாரா பில்டிங்கில் இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
டெல்லியில் நடக்கக்கூடிய விவசாய ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவாக இன்று இந்தியா முழுவதும் முழு பந்து நடக்கிறது, அடைப்பு நடக்கிறது. அதையொட்டி இங்கு அதிராம்பட்டினம், தஞ்சை மாவட்டம் அதிராம்பட்டினத்தில் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து மாபெரும் கடையடைப்பு நடத்தியுள்ளோம். இந்த போராட்டம் வெற்றி அடையும் வரை எங்களுடைய போராட்ட வியூகங்கள் தொடரும். இந்த போராட்டத்தில் விவசாயிகளுக்கு நீதி கிடைக்காத வரை, நீதி நீதி கிடைக்கும் வரை எங்களுடைய தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் அனைத்து மட்ட போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தும் என்று கூறிக்கொண்டு விவசாயிகளுடைய போராட்டம் வெற்றியடைய வாழ்த்துகிறோம். அகமது ஹாஜா, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக மாநில துணை செயலாளர்.
ஒரு பாவம் முத்துலட்சுமி இல்லவே இல்லையா. தலசுனா சும்மா பார்க்க பாவம் சொன்னிச்சு, தம்பி முன்னாடி ரெண்டு பேரும் பாருங்க, அப்படியே இருக்கிறாங்க, விளையாடிக்கிட்டு பார்த்தாக்கா.